வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி இந்த சம்மர்க்கு 3 வகை ஜூஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஜூஸ், வீட்டில் இருக்க பொருளை வச்சு இந்த ஜூஸ் போடலாம். நல்ல வெயில் நேரத்தில் இந்த ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு நல்ல கூலாக இருக்கும். நல்லா இந்த ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா. இப்போ இந்த ஜூஸ் எப்படி போடலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டு கேரட்டும் வாழைப்பழம் இந்த ஜூஸ் தான் போட போகிறேன். அதுக்கு வந்து நான் ஒரு 2 கேரட்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், 2 வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு டம்ளர் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கிறேன் பால் நான். இப்போ கேரட்டை வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிட்டு இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கேரட்டை அரைச்சி நம்ம ஜூஸ் எடுத்துக்கலாம். நம்ம நீங்கள் அப்படியே போட்டு அரைச்சி குடிக்கணும்னா கூட குடிக்கலாம். நான் அந்த ஜூஸ் எடுத்துருவேன். நான் கேரட்டில் இருக்க ஜூஸ் ஒண்டி எடுத்துருவேன். நல்லா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் அரைஞ்சிருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நல்லா மசியாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா மசியாக அரைச்சிட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். ஒரு ஃபில்டர் வச்சு நம்ம வடிகட்டிக்கலாம். நீங்கள் அப்படியே அரைச்சி குடிக்கிறதுனா கூட குடிக்கலாம். ஆனால் நான் வடிகட்டி எடுத்துருவேன். கேரட் ஜூஸ் ஒட்டி இதை பாருங்கள், கேரட் ஜூஸ் மறுபடியும் அதில் போட்டு வாழைப்பழத்தெல்லாம் புட்டு போட்டுக்கலாம். அப்படி இதில் நான் வந்து சுகர் போடலை. நான் அந்த கேரட்டில் ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும், வாழைப்பழத்தில் ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். அதனால் அப்படியே அரைக்கிறேன் நான். நீங்கள் சுகர் வேணும்னா சர்க்கரையும் போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ நல்லா மசியாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பால் ஊற்றிக்குங்க. நான் ஒரு அரை டம்ளர் பால் ஊற்றிருக்கேன் நான். இப்போ மறுபடியும் அரைச்சிக்கலாம் நம்ம. பாருங்கள், அரைச்சிட்டோம் பாருங்கள், ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து கப்பில் ஊற்றிக்கலாம். சுகர் வேணுன்னா சுகர் போட்டுக்குங்க நீங்கள். நான் சுகர் போடலை நான். இப்போ அடுத்த ஜூஸ் பார்க்கலாம். 3 சப்போட்டா பழம் எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸு 3 சப்போட்டா பழம் எடுத்து அது தோலெல்லாம் எடுத்துட்டு அது உள்ள விதையெல்லாம் எடுத்துகிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ 3 பேரிச்சம்பழம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷமாக ஊற வச்சு வச்சுருக்கிறேன் நான் பேரிச்சம்பழம். இதுக்கு பால் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். ஃபஸ்ட்டு சப்போட்டா பழமும் பேரிச்சம்பழமும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் பேரிச்சம்பழம் இந்தமாரி ஊற வச்சு போட்டிங்கன்னா நல்லா மசியும் உங்களுக்கு.
நான் ஸ்வீட்கோசரம் பேரிச்சம்பழம் போட்டிருக்கேன். நீங்கள் சர்க்கரை கூட போட்டு அரைச்சிக்கலாம் நீங்கள். இப்போ நல்லா மசிட்டோம். சப்போட்டா பழமும் பேரிச்சம்பழமும் நல்லா மசியணும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பால் ஊற்றிக்கலாம். பால் வந்து நல்லா நான் காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறேன். அதனால தான் நான் ஐஸ் கட்டி கூட போடலை நான். இது எல்லாமே சில்லுன்னு இருக்குது. பழம் எல்லாமே நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். பாருங்கள், பால் ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ கிளாஸில் ஊற்றிக்கலாம். இப்போ அடுத்த ஜூஸ் போட்டுக்கலாம். இப்போ 10 பாதாம் எடுத்து நான் தண்ணியில் அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கிறேன். 2 ஸ்பூன் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாதாம் எசன்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இந்த எசன்ஸ் தான் கலர் கொடுக்கும், அந்த வாசனை பாதாம் வாசனையும் வரும் உங்களுக்கு. இப்போ பாதாம் வந்து தோல் உரித்து எடுத்துக்கலாம். நான் நல்லா 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். நம்ம தோல் உரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், தோல் உரித்து எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ மிக்சியில் போட்டு இது கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா மசியாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த பாதாம் வந்து கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா மசியாக அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து மீதி இருக்கிற பால் அந்த எசன்ஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். சர்க்கரையும் போட்டுக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட போடலாம். நான் 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரையும் போட்டு அரைச்சிக்கலாம். அது இப்போ எசன்ஸ் உங்களுக்கு கலர் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிங்க. இது வாசனையும் இருக்கும், அதே மாதிரி கலரும் இருக்கும் அந்த எசன்ஸ் உங்களுக்கு. இப்போ நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சிட்டேன் பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஜூஸ் தான். 3 வகை ஜூஸ் வந்து ரொம்ப சிம்பிளான ஜூஸ், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ கிளாஸில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், 3 வகை ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த சம்மருக்கு இப்போ பசங்களாம் வீட்டில் இருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரிலாம் போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க பசங்க. இப்போ மேலே அழகுக்கோசரம் கொஞ்சம் வந்து பிஸ்தா வச்சுருக்கிறேன் நான். இது ஆப்ஷன் தான், சும்மா அழகுக்கோசரம் வச்சுருக்கேன் நான். இப்போ இதில் எல்லாத்துலேயும் ஒரு ஸ்ட்ரா போட்டு பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா குடிப்பாங்க பசங்க. பசங்க குடிக்கிற மாதிரினா சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரையோ போட்டுங்க. நீங்கள் பெரியவங்க சாப்பிட்ற மாதிரினா அப்படியே சாப்பிட்லாம். அதில் இருக்க ஸ்வீட்னஸ்ஸே போதும் உங்களுக்கு. பழத்தில் இருக்க ஸ்வீட்னஸ்ஸே போதும். பாருங்கள், எவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எல்லாம் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான ஜூஸ் போட்டேன் பாருங்கள். இது வந்து சப்போட்டாவும் பேரிச்சம்பழம் ஜூஸு. இது வந்து பாதாம் மில்க். இது வந்து நம்ம கேரட்டும் வாழைப்பழம் போட்ட பாருங்களேன், அந்த ஜூஸு. இது ரொம்ப சூப்பராக இருந்தது. ஜூஸ் வந்து டேஸ்ட்டாக இருந்தது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஜூஸ் இது. வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம போட்டு பசங்களுக்கு கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள். வணக்கம்.